காந்தி மண்டபத்தில் கூட மது புட்டிகள் காணப்படுவது வருத்தம் அளிப்பதாக ஆளுநர் ஆர்.என். ரவி தெரிவித்துள்ளார். காந்தி ஜெயந்தி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி தூய்மை பாரதம் திட்டத்தின் கீழ் சென்னையில் காந்தி மண்டபத்தில் மாணவர்களுடன் இணைந்து தூய்மை பணியில் ஆளுநர் ஆர்.என். ரவி ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகாத்மா காந்தி சுதந்திர இயக்கத்தின் தலைவர் மட்டுமல்ல, தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் என கூறினார். காந்தி மண்டபத்தில் கூட மது புட்டிகள் காணப்படுகின்றன என்றும் இது மிகவும் வருத்தமளிக்கிறது என்றும் அவர் கூறினார். சுத்தம் என்பது பழக்கம், சுத்தம் இல்லாததால் பல நோய்கள் பரவுகின்றன. அன்றாட வாழ்வில் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.